தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முன்னாள் முதலமைச்சர் கைதாகின்றார். முன்னாள் முதலமைச்சர் கைதாகின்றார். கர்நாடக மாநில முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா பதினேழு வயது சிறுமிக்கு வன்கொடுமை செய்ததாக இவர் மீது புகார் கூறப்பட்டது. காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டது. காவல்துறை விசாரித்தது. இந்த சூழ்நிலையில் இவர் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என்று பதற்றம் நிலவியது. பெங்களூர் சிறப்பு நீதிமன்றம் முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பாவுக்கு ஜாமீனில் வெளிவர முடியாத பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளது. கர்நாடக முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பாவுக்கு பெங்களூர் நீதிமன்றம் ஜாமீனில் வெளிவர முடியாத பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளது. இதனால் எந்த நேரத்திலும் கர்நாடக மாநில முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா பெங்களூர் காவல்துறையினரால் கைது செய்யப்படலாம் என்ற ஒரு அச்சம் நிலவுகிறது. இதனால் பெங்களூரில் பதற்றம் நிலவுகிறது. இது பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.